கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அன்பு இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் சர்வ வல்லமையுள்ள நாமத்தினால் தேவ பிரசன்னத்திலிருந்து நமது அன்பர் ஜெப ஊழியங்கள் மூலமாக உங்களுக்கு வாழ்த்துக்களை கொண்டு வருகிறேன். இந்த அருமையான நாளிலும் மீண்டும் உங்களை இந்த நிகழ்ச்சியின் மூலமாக சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் எவ்வளவு நல்லவர் பாருங்கள். நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர், தேவனாகிய கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடிக்கிறவர், நம்மோடு பேசுகிறவர். ஒவ்வொரு முறையும் நம்மை ஆண்டவர் தம்முடைய வார்த்தையின் மூலமாய் சந்தித்து தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணி கொண்டிருக்கிறார் இல்லையா? இந்த நாளிலும் கூட நிச்சயமாக உங்களோடு கூட பேசுவார். தம் வார்த்தைகளாலே உங்களை தொடுவார். தம் வார்த்தைகளை உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற்றுவார். நாம் கடந்த 2 வாரங்களாக தியானித்து வருகிற காரியம் என்ன? தேவனாகிய கர்த்தர் நம்மை சூழ்ந்திருக்கிறவர். நாம் எப்படி இருந்தாலும் நம்மை சூழ்ந்திருக்கிற கர்த்தராக அவர் இருக்கிறார். அதிலே அவர் எந்த விதத்திலே நம்மை சூழ்ந்திருக்கிறார் என்பதை கடந்த வாரத்திலே நாம் தியானிக்கும் பொழுது அவர் கிருபையினாலே நம்மை சூழ்ந்திருக்கிறவர் என்று சொல்லி நாம் தியானித்தோம். இந்த நாளிலும் கூட அவர் நம்மோடு எவ்விதமாய் சூழ்ந்து இருக்க விரும்புகிறார், இருக்கிறார் என்று சொல்லி நாம் தியானிக்க போகிறோம். நாம் சங்கீதங்களின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது அங்கே, கர்த்தாவே, நீர் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினாலே அவனை சூழ்ந்து கொள்வீர் என்பதாக வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, கிருபையினால் நம்மை சூழ்ந்து கொள்ளுகிற ஆண்டவர், கர்த்தருடைய கிருபை நம்மை சூழ்ந்து கொள்ளும் என்று நாம் தியானித்தோம் இல்லையா? அதே போலதான் கர்த்தருடைய காருண்யம் நம்மை சூழ்ந்து கொள்ளும். அல்லேலூயா. அதுதான் வேதவசனம் சொல்லும் பொழுது, கர்த்தர் நீதிமானை ஆசீர்வதிக்கிறவர் மாத்திரமல்ல, அவனை அவர் தம்முடைய கேடகத்தினாலே, காருண்யம் என்னும் கேடகத்தினாலே சூழ்ந்து கொள்ளுகிறவர். அல்லேலூயா. எனக்கு அன்பானவர்களே, ஒருவேளை உங்களை சூழ்ந்திருக்கிற பிரச்சனைகளையும் தேவைகளையும் குறைவுகளையும் போராட்டங்களையும் எதிர்ப்புகளையுமே பார்த்து இவைகளெல்லாம் என்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டிருப்பீர்களானால், இந்த நாட்களிலே தேவன் உங்களோடு கூட பேசிக்கொண்டிருக்கிறார். மற்ற எல்லா காரியங்கள், உங்களுக்கு எதிர்மாறான காரியங்கள் உங்களை சூழ்ந்திருந்தாலும் ஆண்டவர் சொல்லுவார், நான் உன்னை சூழ்ந்திருக்கிறேன், என் கிருபை உன்னை சூழ்ந்திருக்கிறது, மாத்திரமல்ல என் காருண்யம் என்னும் கேடகம் உன்னை சூழ்ந்திருக்கிறது என்பதாக. அருமையானவர்களே, அதற்கு ஒரே ஒரு காரியம், நாம் நீதிமானாக மாற வேண்டும், அவ்வளவுதான். நீதிமானை அவர் ஆசீர்வதிக்கிறார், காருண்யம் என்னும் கேடகத்தினால் சூழ்ந்து கொள்ளுகிறார் இல்லையா? அப்படியானால் நாம் இன்றைக்கு யோசிக்க வேண்டியது என்ன? நாம் சற்றே சிந்திக்க வேண்டியது என்ன? நான் நீதிமானாக இருக்கிறேனா? ஆண்டவருடைய பார்வையில் நான் நீதியாக நடக்கிறேனா? நீதி செய்கிறேனா? நீதியானவர்களை சிந்திக்கிறேனா என்பதாக நம்மை ஆராய்ந்து பார்த்து நம்மை ஒரு விசை அந்த தெய்வத்துக்கு, நீதியுள்ள ஆண்டவருக்கு, அந்த நீதியின் தேவனுக்கு நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் நிச்சயமாக நம்மை ஆசீர்வதிப்பார். தம்முடைய காருண்யம் என்னும் கேடகத்தினால் நம்மை சூழ்ந்து கொள்ளுவார். எனவே இன்றைக்கு இந்த நாளிலும் கூட நாம் அந்த காருண்யம் என்பதை குறித்து நாம் சற்றே தியானிக்க போகிறோம். கர்த்தருடைய காருண்யம் நம்மை சூழ்ந்து கொள்வது எப்படி?
எந்த விதத்திலே அவருடைய காருண்யத்தை நம்முடைய வாழ்க்கையில் அவர் செயல்படுத்துகிறார் என்று சொல்லி நாம் தியானிக்க போகிறோம். முதலாவதாக பாருங்கள், எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் காருண்யத்தால் உன்னை இழுத்து கொள்ளுகிறேன். அல்லேலூயா. எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய காருண்யம் நம்மை எவ்விதத்திலே சூழ்ந்து கொள்ளுகிறது? அவருடைய அநாதி சிநேகம், அந்த அநாதி சிநேகத்தினால் நம்மை சிநேகிக்கிற ஆண்டவர், அந்த அவரிடத்திலிருந்து எடுபடாத அந்த அநாதி சிநேகம், நமக்காக அவர் காண்பிக்கிற அநாதி சிநேகம், நம்மை சிநேகிக்கிற கர்த்தர் அந்த அநாதி சிநேகத்தை அதை காண்பிக்கும் வண்ணமாக என்ன செய்கிறார்? காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவர் நம்மை சூழ்ந்து கொள்ளத்தக்கதாய் காருண்யத்தினால் இழுத்து கொள்ளுகிறேன், ஆதலால் காருண்யத்தால் உன்னை நான் இழுத்து கொள்ளுகிறேன். ஆம் பிரியமானக்களே, ஆண்டவருடைய அநாதி சிநேகம் எவ்வளவு மேன்மையானது, எவ்வளவு மகிமையானது, எவ்வளவு ஒப்பற்றது என்பதை யோசித்து பாருங்கள். அவர் நம்மை நேசிக்கிறார், நம்மை சிநேகிக்கிறார். நாமோ அவரை நேசிப்பதும் இல்லை, அவரை சிநேகிப்பதும் இல்லை, அவரை தேடுவதும் இல்லை. அருமையானவர்களே, அதனால்தான் அவரண்டை இழுத்து கொள்வதற்காய் அவருடைய காருண்யத்தை விளங்க பண்ணுகிறார். அவருடைய அநாதி சிநேகம். அன்பானவர்களே, நம்மை குறித்து அவருக்கு ஒரு நோக்கம் உண்டு. நாம் எல்லாரும் பாவத்தினாலும் அக்கிரமத்தினாலும் மரித்து நாம் ஒன்றுமில்லாதவர்களாய் நம்முடைய வாழ்க்கை முடிந்துவிடக்கூடாது என்பதிலே அக்கறை உள்ள ஆண்டவர் தன் விலையேற பெற்ற இரத்தத்தை நமக்காக சிந்தும்படிக்கு அந்த அநாதி சிநேகத்தினால் அவர் இந்த உலகத்திலே மனிதனாக வந்து அவர் தன் ஜீவனையே நமக்காய் கொடுத்து கடைசி துளி இரத்தம் வரையில் நமக்காய் சிந்தித்து அந்த அநாதி சிநேகத்தை கல்வாரி சிநேகமாக வெளிப்படுத்தினார். ஆமேன், ஹல்லேலூயா. யோசித்து பாருங்கள், அந்த கல்வாரி என்ற அநாதி சிநேகம், கல்வாரியில் அவர் நமக்காய் காண்பித்த கல்வாரியின் சிநேகம், அந்த சிநேகம் மாத்திரம், அந்த அன்பு மாத்திரம், அந்த அநாதி அன்பு மாத்திரம் நம்மை சந்தித்திராவிட்டால் நாம் ஒன்றுமே இல்லை. இன்றைக்கும் நான் யோசித்து பார்க்கிறேன், என் வாழ்க்கையில் அந்த அநாதி சிநேகம், கல்வாரி சிநேகம் வந்து சந்தித்திராவிட்டால் தற்கொலை பாதையில் ஓடிக்கொண்டிருந்த நான் அன்றைக்கே மரித்திருப்பேன், ஒன்றுமில்லாமல் போயிருப்பேன். எனக்கு அன்பானவர்களே, என்னை சிநேகித்த அந்த அநாதி சிநேகம், என்னை நேசித்த அந்த கல்வாரி சிநேகம் என்னை காருண்யம் என்ற கேடகத்தினால் என்னை சூழ்ந்து கொள்ளத்தக்கதாய் காருண்யத்தினால் அவரண்டை இழுத்து கொண்டது, அவரண்டை இழுத்து கொண்டது. அந்த அநாதி சிநேகம், அந்த காருண்யம் இன்றைக்கும் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்கு, அவர் நாமத்துக்கு ஊழியம் செய்வதற்கு என்னை பலப்படுத்துகிறது. உங்கள் வாழ்க்கையிலும் செய்வார். என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரி, எத்தனையோ போராட்டங்கள் உங்களை சூழ்ந்திருக்கிறது இல்லையா? பலவிதமான மன சஞ்சலங்கள் உங்களை சூழ்ந்திருக்கிறது இல்லையா? சிலர் சொல்லுகிறீர்கள், வாழ்க்கிறது வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லை என்பதாக நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், ஒரு முடிவில்லாத அந்த வேதனையின் பாதையில் நடக்கிறேன் என்று நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். எனக்கு அன்பான தேவனுடைய ஜனமே, உங்களை அறிந்த ஆண்டவர், உங்களை விசாரிக்கிற கர்த்தர் இன்றைக்கு இந்த வார்த்தைகள் மூலமாய் பேசி கொண்டிருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு காரியம் நடந்துவிட்டது, அல்லது உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு காரியம் சம்பவித்து விடுமோ என்று பயம் உங்களுக்கு இருக்கிறது. அதன் நிமித்தமாய் பயம் சூழ்ந்து கலக்கம் சூழ்ந்து வேதனைகளும் கண்ணீரும் உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கலாம். ஐயோ, இப்படி நான் நினைக்கவில்லையே, இப்படிப்பட்ட பாதையில் நான் கடந்து போய் கொண்டிருக்கிறேனே என்று நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். ஆனால் எனக்கன்பானவர்களே, மனிதர்களுடைய சிநேகம், உலகத்தின் அன்பு, ஒருவேளை உங்களுடைய உறவுகளின் அன்பு, அதெல்லாம் உங்களை கைவிட்டிருக்கலாம், உங்களை நெருக்கி இருக்கலாம், உங்களை வேதனைப்படுத்தியிருக்கலாம். ஆனால் உங்களை சிநேகிக்கிற ஒரு நேசம் உண்டல்லவா, உங்களை நேசிக்கிற கல்வாரி சிநேகம் உண்டல்லவா, அந்த சிநேகம் இன்றைக்கு உங்களை சந்தித்து கொண்டிருக்கிறது. பயப்படாதிருங்கள், கலங்காதிருங்கள். ஆண்டவர்கிட்ட சொல்லுங்கள், அனாதி சிநேகத்தினால் என்னை சிநேகித்த தெய்வமே, காருண்யத்தினால் என்னை இழுத்துக்கொள்வேன் சொன்னவரே, நான் உம்மண்டை ஓடி வருவேன், என்னை இழுத்துக்கொள்ளும், உம்மண்டை ஓடி வருவோம் என்று சொல்லி உன்னத பாட்டில் சொல்லப்பட்ட வார்த்தையின்படியாக சொல்லுங்கள். என்னை இழுத்துக்கொள்ளும் ஆண்டவரே, காருண்யத்தினால் என்னை இழுத்துக்கொள்ளும், உம்மண்டை நான் ஓடி வருவேன், உமக்காக வாழ்வேன் என்று சொல்லி பாருங்கள். கர்த்தர் காருண்யம் என்னும் கேடகத்தினால் உங்களை சூழ்ந்து அவர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார், நீதிமானை ஆசீர்வதித்திருக்கிறார் என்பதை விளங்க பண்ணுவார். ஆம் பிரியமானவர்களே, அவர் உங்களை அனாதி சிநேகத்தினால் சிநேகிக்கிறதை இன்றைக்கு உங்களுக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். ரெண்டாவதாக பாருங்கள், வேதம் என்ன சொல்கிறது? 2 பேதுரு முதல் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, அவர் நம்மை அந்த காருண்யத்தை காண்பிப்பதற்காக தேவனுடைய வார்த்தையின் மூலமாய் சந்தித்து பேசுகிறார். தம்முடைய மகிமையினாலும் காருண்யத்தினாலும் நம்மை அழைத்தவரை அறிகிற அறிவினாலே ஜீவனுக்கும் தேவபக்திக்கும் வேண்டிய யாவற்றையும் அவருடைய திவ்ய வல்லமையானது நமக்கு தந்தருளினது என்பதாக வேதம் சொல்கிறது. தம்முடைய மகிமையினாலும் காருண்யத்தினாலும் நம்மை அழைத்தவர். யோசித்து பாருங்கள், அவர் நம்மை அழைத்தவர். இந்த காருண்யம் என்பது நம்மை அனாதி சிநேகத்தினால் சிநேகித்து இழுத்து கொள்ளுகிற காருண்யம் மட்டுமல்ல. இந்த காருண்யம் என்பது தேவனுக்காய் நம்மை அழைக்கிற அழைப்பை கொடுக்கிற ஒரு வாழ்க்கை. இந்த காருண்யம் நம்மை அழைக்கிறது. அதனால்தான் தமது மகிமையினாலும் தம்முடைய காருண்யத்தினாலும் நம்மை அழைத்தவர் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கும் உங்களை ஆண்டவர் அழைக்கிறார். உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். அவருடைய அழைப்பு மாறாதது. அவருடைய அழைப்பு விசேஷமானது. அவருடைய அழைப்பு வல்லமை உள்ளது. ஒருவேளை ஊழிய பாதையிலே 5 வகை ஊழியங்கள் என்று சொல்லி தேவன் ஒருவேளை அழைத்திருக்கலாம். அது மாத்திரமல்ல, நம் ஒவ்வொருவரையும் அவர் பரிசுத்த வாழ்க்கைக்கென்று அழைத்திருக்கிறார் இல்லையா? அவருக்கென்று நம்மை அழைத்திருக்கிற ஆண்டவர் என்று வேதத்தில் பல காரியங்களை தியானிக்க முடியுமே. அவர் நம்மை அழைத்திருக்கிற நோக்கம் வித்தியாசமானது, விசேஷமானது. ஒருவேளை யோசித்து பாருங்களேன், உங்களை ஒரு இன்விடேஷன், திருமணத்திற்காக ஒரு அழைப்பிதழ் கொடுத்து உங்களை அழைத்தவர்கள் ஒரு சாதாரண குடும்பத்தில் இருக்கிற, ஒரு நடுத்தர குடும்பத்தில் இருக்கிறவர்கள் குடும்பத்திலிருந்து ஒரு இன்விடேஷன் உங்களுக்கு வந்திருக்குமே ஆனால் அதற்கேற்றபடி தான் நீங்கள் அங்கே நடத்தப்படுவீர்கள். அந்த இடத்திலே, அந்த திருமண வீட்டிலே அந்த அழைப்புக்கு ஒரு குறிப்பிட்ட அளவுதான் அங்கே காரியங்கள் காணப்படும் இல்லையா? ஒருவேளை உங்களை அழைத்தவர்கள், உங்களுக்கு இன்விடேஷன், திருமணத்திற்காக இன்விடேஷன் கொடுத்தவர்கள் அவர்கள் உயர் பதவியில் இருக்கிறவர்களாக, ஒருவேளை ஒரு பெரிய அதிகாரியாக, ஒரு அமைச்சராக கூட இருப்பார்களே. ஆனால் அந்த இடத்திலே உங்களுக்கு அழைப்பு வந்திருக்குமே ஆனால் அதற்கேற்ற விதத்திலே காரியங்கள் இருக்கும். சாப்பாடு கூட ரொம்ப ஸ்பெஷலாக தான் இருக்கும். ஒருவேளை உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிற ஒரு பதவியில் இருக்கிற அல்லது ஒரு பொசிஷனில் இருக்கிற நல்ல அந்தஸ்தில் இருக்கிற ஒருவர் உங்களை அழைப்பார். ஆனால் உங்களுக்கு அந்த திருமண வீட்டிலே, அந்த அழைப்பு வந்த வீட்டிலே உங்களுக்கு மகிமையான காரியங்களை நீங்கள் பார்க்கக்கூடும். நீங்கள் வந்து சொல்லுவீர்கள், நான் அந்த வீட்டில் போய் அந்த கல்யாண வீட்டுக்கு போயிட்டு வந்து எவ்வளவு ஆசீர்வாதமாக இருந்தது, எவ்வளவு ஆச்சரியமாக இருந்தது, இதெல்லாம் சாப்பிட கொடுத்தார்கள், இப்படியெல்லாம் நடந்தது என்றெல்லாம் சொல்லுவீர்கள் இல்லையா? இதையெல்லாம் விட இந்த உலகத்தில் மிக சாதாரணமானது, இதையெல்லாவற்றையும் விட மகிமையான தேவன், அந்த மகிமையினாலும் காருண்யத்தின் தேவன் காருண்யத்தினாலும் நம்மை அழைத்திருக்கிறார், உங்களை அழைத்திருக்கிறார். அப்படியானால் அந்த அழைப்பு எவ்வளோ விசேஷமானது யோசிச்சு பாருங்க. ஒருவேளை பெரிய ஒரு நபர் அந்தஸ்தில் உள்ளவர் உங்களை அழைத்திருந்தால் அந்த அழைப்புக்காக காத்திருப்பீர்கள் இல்லையா? அதற்கு போவதற்கு ஆயத்தமாவீர்கள் இல்லையா? அந்த அழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பீர்கள் இல்லையா? இன்றைக்கு அன்பானவர்களே, என் அன்பு சகோதரனே சகோதரியே, உங்களை மகிமையினாலும் காருண்யத்தினாலும் அழைத்தவர் அந்த அன்புள்ள தேவன், மகிமை நிறைந்த கர்த்தர், காருண்யம் நிறைந்த தேவன், அவர் உங்களை அழைத்திருக்கும் பொழுது அந்த அழைப்புக்காக நீங்கள் காத்திருக்கிறீர்களா? அந்த அழைப்புக்கு உங்களை ஒப்பு கொடுத்திருக்கிறீர்களா? அந்த அழைப்புக்காக எதிர்நோக்கி இருக்கிறீர்களா? அதற்காக ஆயத்தமாகிறீர்களா? யோசித்து பாருங்கள். இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். அதனால்தான் அந்த அழைப்பை, அந்த அழைத்தவரை அறிகிற அறிவு நமக்கு வேண்டும். இந்த தேவன் எப்படிப்பட்டவர், அவரெல்லவா என்னை அழைத்திருக்கிறார், அவருடைய காருண்யம் என்னை அழைத்திருக்கிறது, எனவே அவரை நான் அறிந்து கொள்வேன் என்று யோசித்து நீங்கள் தீர்மானித்து தியானித்து நீங்கள் செயல்படுவீர்களானால் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் அவருடைய காருண்யம் உங்களை சூழ்ந்து கொள்ளும். காருண்யம் கேடகத்தினால் உங்களை அவர் சூழ்ந்து கொள்ளுவார். நீங்கள் நீதிமானாய் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். எனவே கர்த்தர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, அவருடைய காருண்யம் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மகிமையான அழைப்பை வைத்திருக்கிறதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அழைப்பு கொண்ட காருண்யம், நம்மை அழைக்கிற காருண்யம், அதை நீங்கள் பிடித்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பது நிச்சயம். மூன்றாவதாக கடைசியாக பாருங்கள், 2 சாமுவேலின் புஸ்தகம் 22:36, சங்கீதங்களின் புஸ்தகம் 18:35 நாம் வாசிக்கும் பொழுது, உம்முடைய ரட்சிப்பின் கேடகத்தையும் எனக்கு தந்தீர், உம்முடைய வலதுகரம் என்னை தாங்குகிறது, உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும். அல்லேலூயா.
நம்மை பெரியவர்களாய் மாற்றுகிற காருண்யம். ஆம் பிரியமானவர்களே, இந்த காருண்யம் என்பதை குறித்து ஆண்டவர் சொல்லும் பொழுது இந்த காருண்யம் எவ்வளவு விசேஷமானது. அது உங்களை பெரிய மனிதனாய் மாற்றும், பெரிய மனுஷியாய் மாற்றும். கர்த்தருடைய காருண்யம் ஒரு மனுஷனை உயர்த்தி கொண்டே இருக்கும். ஆம் பிரியமானவர்களே, அது எவ்வளவு விசேஷமானது. எவர் லாஸ்டிங் கைண்ட்னஸ் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அந்த காருண்யம் என்பது அது மிக விசேஷமானது, அது விலையேறப்பெற்றது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்களை உயர்த்துவதற்காகவே அந்த ரட்சிப்பின் கேடகத்தை அவர் கொடுத்து உங்களை தாங்க வைக்கிறார். உங்களை அவருடைய வலதுகரம் தாங்கும், அவருடைய காருண்யமோ உங்களை பெரியவனாய் பெரியவளாய் மாற்றும் என்பதாக வேதம் சொல்லுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்திருக்கிறேன். தற்கொலை பாதையில் ஓடின என்னை ரட்சித்து அபிஷேகம் பண்ணி என்னை அழைத்த ஆண்டவர் அந்த அழைப்புக்கு என்னை நான் ஒப்பு கொடுத்து வாழத் தொடங்கின பொழுது அவருடைய காருண்யம் என்னை சூழ்ந்து கொண்டது மட்டுமல்ல, அந்த காருண்யம் என்னை ஆண்டவருக்காக அவருக்கு மகிமைக்காக என்னை உயர்த்தி கொண்டே இருப்பதையும் அது என்னை பெரியவளாய் மாற்றிக்கொண்டிருப்பதையும் என்னால் அறிந்து கொள்ளவும் என்னால் அனுபவிக்கவும் முடிந்தது. எத்தனையோ பேர் வாழ்க்கையில் அதை அவர் செய்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கும் செய்வார். என் அன்பு சகோதரனை உங்களுக்கு செய்வார். அன்பு சகோதரியை உங்களுக்கு செய்வார். அருமையான தேவனுடைய ஜனமே நிச்சயம் உங்களுக்கு செய்வார். அருமையான ஊழியக்காரர்களே, ஒருவேளை நீங்கள் ஊழியத்தில் பல போராட்டங்கள் என்னை சூழ்ந்திருக்கிறது, எதிர்ப்புகள் சூழ்ந்திருக்கிறது என்று சொல்லலாம். ஆனால் கர்த்தருடைய காருண்யம் உங்களை பெரியவர்களாய் மாற்றுவதை மறந்து போகாதீர்கள். ஒரு நாளும் நீங்கள் சிறுமைப்பட்டு போக அவர் விட மாட்டார். நீங்கள் கனவீனம் அடைய அவர் விட மாட்டார். நீங்கள் வெட்கப்பட்டு போக அவர் விட மாட்டார். தேவ ஜனங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. இதே தேசத்திலே கர்த்தர் உங்களை உயர்த்துவார், கனம் பண்ணுவார், மேன்மைப்படுத்துவார். அவருடைய காருண்யம் உங்களை பெரியவனாக்கும், பெரியவளாக்கும். எனவே அந்த காருண்யம் என்னை சூழ்ந்து கொள்ளட்டும். என்னை சூழ்ந்திருக்கிற பிரச்சனைகளை, போராட்டங்களை, தேவைகளை நான் பார்ப்பதில்லை. என்னை சூழ்ந்து கொள்ளுகிற காருண்யத்தை நான் விசுவாசிக்கிறேன் என்று நாம் ஜெபிக்க போகிறோம். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? நான் உங்களுக்காய் ஜெபிக்க போகிறேன். அன்பு தகப்பனே, அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால், காருண்யம் நிறைந்த நாமத்தினால் இப்பொழுதும் அருமையான உம்முடைய பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன் அப்பா. உம்முடைய காருண்யத்தை குறித்து நீர் எங்களோடு கூட பேசிக்கொண்டிருக்கிறீர். ஆண்டவரே, எத்தனையோ பிரச்சனைகள், போராட்டங்கள், குறைவுகள், தேவைகள், எதிர்ப்புகள் எங்களை சூழ்ந்திருந்தாலும் கர்த்தருடைய காருண்யம் எங்களை சூழ்ந்து கொள்ளும் அல்லவா? நீதிமானை ஆசீர்வதித்து தம்முடைய காருண்யத்தினால் சூழ்ந்து கொள்ளுகிற கர்த்தர் இப்பொழுதும் உன்னுடைய பிள்ளைகளை நீர் சூழ்ந்து கொள்ளுகிறவராய் இருப்பதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய அனாதி சிநேகத்தினால் சிநேகித்து காருண்யத்தினால் ஆண்டவரே நீர் அப்பா இழுத்து கொள்ளுகிற கர்த்தர். அப்படிப்பட்ட காருண்யம் இப்படி உம்முடைய பிள்ளைகளை அப்பா இழுத்து கொள்ளட்டும், அவர்களை உம்முடைய காருண்யம் சூழ்ந்து கொள்ளட்டும் என்று ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, மகிமையினாலும் காருண்யத்தினாலும் அழைத்தவருடைய அழைப்பை புரிந்து கொண்டு அதை அறிகிற அறிவிலே உம்முடைய பிள்ளைகள் வளரத்தக்கதாய் அவர்களுடைய வேண்டிய எல்லாவற்றையும் உம்முடைய திவ்ய வல்லமையானது தந்தருளுகிறது என்பதை அப்பா காணத்தக்கதாய், அறியத்தக்கதாய், அனுபவிக்கத்தக்கதாய் இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுடைய தேவைகளெல்லாம் சந்திக்கக்கூடிய காருண்யம் உம்முடைய பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும் அப்பா. உம்முடைய அழைப்பிலே உம்முடைய பிள்ளைகளை நீ நடத்தும். உம்முடைய காருண்யம் உம்முடைய பிள்ளைகளை உமக்கென்று அழைத்ததை அவர்கள் அனுபவிக்கட்டும் சுவாமி. இப்பொழுது எந்த அன்பு சகோதரன் சகோதரி வாழ்க்கையில தேவனுடைய அழைப்பை புரிந்து கொள்ளாமல் கலங்கி கொண்டிருக்கிறார்களோ அப்பா, அப்பா புரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, அவர்கள் வாழ்க்கையில் உம்முடைய காருண்யம் விளங்கட்டும், உம்முடைய காருண்யம் இறங்கட்டும், அற்புதம் நடக்கட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. மாத்திரமல்ல ஐயா, உம்முடைய காருண்யம் எங்களை பெரியவர்களாக்குகிற காருண்யம் ஆண்டவரே. இன்றைக்கு நான் சிறுமைப்பட்டிருக்கிறேன் ஆண்டவரே என்று கலங்குகிற பிள்ளைகள் இருக்கிறார்கள் ஆண்டவரே. நான் உணர்கிறேன் அப்பா, உம்முடைய பிள்ளைகள் அநேகர் தங்களுடைய பிரச்சனையினால் வேதனையினால் மனமடிவாகி நான் சிறுமைப்படுத்தப்படுகிறேன் ஆண்டவரே, வெளியில் சொல்ல முடியாத வேதனை என்னை மட்டுப்படுத்துகிறது, என்னை வேதனைப்படுத்துகிறது, என்னை கீழே தள்ளுவது போல் இருக்கிறது என்று சொல்லுகிற அநேகர் இருக்கிறார்கள் இயேசு சுவாமி. இப்பொழுது உம்முடைய வல்லமை இறங்கட்டும், உம்முடைய காருண்யம் இறங்கட்டும், உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்கும் என்று சொல்லி உம்முடைய பிள்ளைகள் இப்பொழுது உம்மை துதிப்பார்களாக. இப்பொழுதே எல்லா பிரச்சனைகளும் அவர்கள் மைண்டில் இருக்கிற கவலைகள் பாரங்களும் விலகட்டும். அவர்களை சூழ்ந்திருக்கிற அத்தனை சத்துருவின் போராட்டங்கள் விலகி ஓடட்டும். கர்த்தருடைய காருண்யம் அப்பா உம்முடைய பிள்ளைகளை பெரியவனாய் பெரியவளாய் மாற்றட்டும். கர்த்தருடைய காருண்யம் ஒவ்வொருவரையும் உயர்த்தட்டும், மேன்மைப்படுத்தட்டும். அப்படிப்பட்ட காருண்யம் ஒவ்வொரு வீடுகளுக்குள் ஒவ்வொரு குடும்பத்திற்குள் இப்பொழுது இறங்கி ஒவ்வொரு அன்பு சகோதரனையும் சகோதரியையும் தாய்மாரையும் தகப்பன்மாரையும் பிள்ளைகளையும் அன்பு ஊழியக்காரர்களையும் சூழ்ந்து கொள்ளட்டும் சுவாமி, சூழ்ந்து கொள்ளட்டும். இந்த பிள்ளைகளை சந்தோஷப்படுத்தி ஆசீர்வதியும். எல்லா வியாதி பலவீனங்கள் பிரச்சனைகள் மறைந்து போவதாக. தேவ கிருபை மூடிக்கொள்ளட்டும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
அன்பர் ஜெப ஊழியங்கள், விருத்தாச்சலம், கடலூர் மாவட்டம், தமிழ்நாடு. எங்கள் மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் எண்கள் 9894633923 மற்றும் 9865868439. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.